நமஸ்காரம், Astro Rajesh Ravinkkaran. இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்கிறது கொஸ்டின் அண்ட் ஆன்சர். பாம்பேலேருந்து பெரிய கருப்பு ஒரு கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. என்னுடைய வயது 46, நான் விருச்சிக ராசி, கேட்டை நட்சத்திரம், மீன லக்னம். இங்கே பாம்பேல ஒரு சின்ன ஹோட்டலில் புரோட்டா மாஸ்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். நான் கல்யாணம் ஆயிடுச்சு, 2 குழந்தைகள் இருக்காங்க. எனக்கு சினிமா மேலே எனக்கு பயங்கரமான ஒரு இன்ட்ரெஸ்ட் உண்டு. நிறைய படங்கள் பார்ப்பேன். என்னுடைய ஒரே பொழுதுபோக்கு, என்னுடைய ஒரே லட்சியம் எல்லாமே சினிமாவில் வந்து ஒரு டேரக்டராக வரணும் அப்படின்றது தான். ஆனால் குடும்ப சூழ்நிலை காரணமாக ஒரு புரோட்டா மாஸ்டராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன். கூடிய சீக்கிரத்தில் மெட்ராஸில் ஏதாவது ஒரு ஹோட்டலில் புரோட்டா மாஸ்டராக வேலைக்கு ஜாயின் பண்ணிட்டு அப்படியே சினிமா டைரக்ஷன் சான்ஸ் தேடலாம், ட்ரை பண்ணலான்ட்டு இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி அண்ணா, உங்களுடைய பதிவுகளை நான் ரெகுலராக பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் என்னுடைய ஜாதகத்தை அனுப்பியிருக்கேன், பார்த்துட்டு எனக்கு சினிமாவில் டைரக்டராக வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குதா, சினிமாவில் நான் டைரக்டராக ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிறத கொஞ்சம் பார்த்து சொல்லுங்கள். உங்களை மலை போல நம்பியிருக்கேன்னா நீங்கள் சொல்கிறத வச்சு தான் அடுத்த டிசிஷன் நான் எடுக்க முடியும். நான் மெட்ராஸ் வரதா இல்லை பாம்பேலே இருக்கிறதா அப்படின்னு. நான் மெட்ராஸ் வந்துடலான்னு ஐடியா பண்ணேன். ஆனால் என் வீட்டில் என் ஒய்ஃபு உங்களுடைய பதிவுகளை ரெகுலராக பார்க்குறாங்க, நானும் அப்பப்போ பார்ப்பேன். அவங்க பார்த்துட்டு நம்ம ஆஸ்ட்ரோ ராஜேஷ் சார் என்ன சொல்கிறாரோ அதை மாதிரி செய்யுங்க அப்படின்ட்டாங்க. இதுதான் விஷயம். தயவு செய்து எனக்கு ஒரு நல்ல வழிகாட்டுங்க அப்படின்னு போட்டிருக்கீங்க. பெரிய கருப்பு ஜாதகத்தை பார்த்துட்டேன். மீன லக்னம், விருச்சிக ராசி, கேட்டை நட்சத்திரம். அதாவது கேட்டை நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா புதன் பகவானுடைய சாரம் வாங்குற ஒரு நட்சத்திரம். கண்டிப்பா நிச்சயமா உங்களுக்கு வந்து சினிமா மேல ஒரு ஈடுபாடு நேச்சுரலி வந்திருக்கும். ஏன் அப்படின்னாக்கா புதன் வந்து வித்யாகாரகன், எழுத்துத்துறைக்கு, அதுக்குன்னா ஒரு காட்சியை உருவகப்படுத்துறது, ஒரு நடக்காத நினைக்கிற மாதிரி நடக்கிறது, நடந்ததை வந்து இப்படி மாத்தி நடந்திருந்தா எப்படி இருக்கும்னு யோசிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்குன்னா புதன் வந்து அதிபதி. ஸோ உங்களுக்கு நட்சத்திர அதிபதியே கேட்டை, நட்சத்திர அதிபதியே புதனானதுனால உங்களுக்கு அந்த இயக்குனர் ஆகணுன்ற அந்த அர்ஜு, அந்த எய்ம் வந்து உங்களுக்கு நிறைய வந்துட்டு இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது பாத்தீங்கன்னாக்கா உங்களுடைய ஜாதக ரீதியாக நீங்க பிறக்கிக்க புதன் தசை 16 வருஷம். ஏன்னா நீங்க வந்து கேட்டை நட்சத்திரம் 1ஆம் பாதம், புதன் தசை 16 வருஷம். அதுக்கப்புறம் ஃபால்வுடு தசை பார்த்தீங்கன்னாக்கா கேது தசை ஒரு 7 வருஷம், 16 7 23. அதுக்கப்புறம் வந்து சுக்கிர தசை 20 வருஷம், 23 ஒரு 20 43. இந்த 43 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து வாழ்க்கையில வந்து சொல்லனா துயரங்கள், வேதனைகள், இழிவுகள், இன்னல்கள், கஷ்டங்கள், கண்ணீர்கள் எல்லாமே நடந்திருக்கும், ஏற்பட்டிருக்கும். நீங்களே சொல்லியிருக்கீங்க. ஏன் அப்படின்னாக்கா நீங்க பிறக்கைக்கு வந்த புதன் தசையும் அதுக்கப்புறம் வந்த கேது தசை, சுக்கிர தசை எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த மீன லக்னத்துக்கு நம்பர் 1 பாவி, பாதகாதிபதி தசைகள். 43க்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து அப்படியே ஒரு ரிலீஃப் கிடைக்குது. அதுக்கப்புறம் சூரிய தசை, மீன லக்னத்துக்கு என்னதான் 6 கூடிய ஒரு தசையாக இருந்தாலும், 6 என்று சொல்லக்கூடிய வம்பு வழக்கு ரோக சத்துருஸ்தானாதிபதி தசையாக இருந்தா கூட குரு பகவானுக்கு சூரியன் வந்து கொஞ்சம் ஃபேவர் பண்ணுவாரு, கொஞ்சம் மூச்சு விட முடியும். அதனாலதான் நீங்க என்ன பண்ணிருக்கீங்கன்னா இப்போ உங்களுக்கு 46 வயசு ஆகுது, இன்னும் 3 வருஷம் சூரிய தசை இருக்கு. சூரிய தசை முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு அந்த மனசுக்குள்ள இருந்த அந்த சின்ன வயசுல இருந்து இருந்த அந்த ஒரு உணர்வு, அந்த லட்சியம் இப்போ வந்து வெளிப்பட்டுருச்சு. ஸோ நீங்க வந்து பாம்பேல இருந்து மெட்ராஸ் வந்து மெட்ராஸ்ல ஏதாவது வந்து ஒரு ஹோட்டல்ல பரோட்டா மாஸ்டர் வேலையை பார்த்துக்கிட்டு, ஏன்னா இங்கே ஏகப்பட்ட வேலை இருக்கு, அதுக்குன்னா பஞ்சமே கிடையாது. மெட்ராஸில் புரோட்டா மாஸ்டர்லாம் ஏகப்பட்டது இருக்கு. பார்த்துக்கிட்டு அப்படியே சினிமா ட்ரை பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கீங்க. ஓகே, நான் சொல்ல வர்றது என்னன்னாக்கா, உங்களுடைய ஜாதக கட்டம் இப்போ 49 வயசு வரைக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அந்த சூரிய தசை இருக்கு. இந்த சூரிய தசையில நீங்கள் வந்து டைரக்டர் ஆக முடியாது, ஆகிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் அதுக்கப்புறம் வர சந்திர தசை இருக்கு பாருங்க. உங்க மீன லக்னத்துக்கு சந்திர தசை வந்து 5 குடையவர், 5 என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. என்னதான் அவர் வந்து ஒன்பதாம் இடத்துல வந்து நீச்சமா இருந்தா கூட சந்திரன் அந்த 9 என்கின்ற பாக்கியஸ்தானம் ஏறுறாரு. இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னாக்கா, புதனும் சூரியனும், புதன் பகவான் குறிப்பா புதன் பகவான் பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து 3ஆம் இடத்துல இருக்காங்க ரிஷபத்துல. அந்த 3 குடைய வீடு கொடுத்த சுக்கிர பகவான் பாத்தீங்கன்னா 4ஆம் இடத்துல இருக்காரு. அந்த தேர்ட் அண்ட் ஃபோர்த் லார்டு வந்து எக்ஸ்சேஞ்சிங் ஹவுஸ், பரிவர்த்தனை யோகம் வருது. ஸோ உங்களுக்கு கலைத்துறை வந்து உங்களுக்கு செட் ஆகும். இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த மாதிரி கார்னர்ல லக்னம் மாட்டினாலே 40 வயசு 50 வயசுக்கு மேலதான் உங்களுக்கு லைஃபே ஸ்டார்ட் ஆகும். அது வரைக்கும் வந்து அடுத்தவங்களுக்கு உழைக்கிறதான், பச்சையா சொன்னா அடிமை தொழில் தான் பார்க்கணும். உங்களை பயன்படுத்தி நிறைய பேர் வந்து மேலே வந்துகிட்டே இருப்பாங்க. நீங்க மற்றவங்களுக்கு ஏணி மாதிரி இருக்கணும், ஏணி அதே இடத்துலயே இருக்கும். இந்த 40 வயசு 50 வயசு ஆனதுக்கு அப்புறம் தான் உங்களுக்குன்னு ஒரு லைஃப் ஸ்டார்ட் ஆகும். ஸோ உங்களுக்கு சினிமாவில் ஒரு இயக்குநராக வருவதற்கான வாய்ப்புகள் உங்க ஜாதகத்துல பிரைட்டாகவே இருக்குது. நோ ப்ராப்ளம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ நீங்க அங்க பார்க்குற வேலையை அங்க வாங்குற சம்பளத்தை விட கொஞ்சம் கூடுதலாகவே இங்கே கிடைக்கிற மாதிரி ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இங்கே வாங்க. ஏன்னா வந்து நீங்க பசங்களெல்லாம் இங்கே வந்து கொண்டு வரணும். 2-3 பசங்க இருக்காங்கன்னு சொல்லியிருக்கீங்க, ஃபேமிலி அழைச்சிட்டு இங்கே வரணும். வேலை பார்த்துக்கிட்டே நீங்கள் வந்து மூவ் பண்ணுங்க. இன்னொரு விஷயம் என்னக்கா, யார்ட்டுமே நான் வந்து அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணதில்லை அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதை பத்தி பிரச்சனையே கிடையாது. ஏன்னா பயணங்கள் முடிவதில்லைன்ற ஒரு சில்வர் ஜூப்ளி ஃபிலிம், அந்த படத்தோட டைரக்டர் ஆர் சுந்தரராஜனே யார்ட்டுமே வந்து அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணாம ஸ்ட்ரைட்டா டைரக்டர் ஆனவர். ஒரு நல்ல ப்ரொடியூசர் கிடைச்சாரு. அதே மாதிரி மணிரத்னம் அவர்கள் இன்னைக்கு இந்தியாவில் நம்பர் 1 டைரக்டர், பெரிய டைரக்டர். அவரும் பார்த்தீங்கன்னாக்கா யார்ட்டுமே அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணது கிடையாது. அதே மாதிரி இப்போ வந்து கார்த்திக் சுப்புராஜ்ல இருந்து அதே மாதிரி லோகேஷ் கனகராஜ்ல இருந்து இவங்கன்னா பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபிலிம் பண்ணி ஸ்ட்ரைட்டா டைரக்ஷன் வந்திருக்காங்க. இவங்க யார்ட்டையும் அசிஸ்டண்டா ஒர்க் பண்ண மாதிரி தெரியல. ஸோ இதெல்லாம் எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, சினிமாவுக்கு வர்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதே மாதிரி இன்னொரு எக்ஸாம்பிள் இருக்கு. ஒரு பெரிய இயக்குனர்கிட்ட ஒருத்தர், அவர் வந்து பல படங்களுக்கு ஒரு 15-20 படத்துக்கு ஒரு 10-15 படத்துக்கு assistant director, associate director, co director work பண்ணாரு. ஒரு படம் பண்ணாரு, சரியா போகல. அதுக்கப்புறம் டைரக்ஷன் பண்றத அதுக்கப்புறம் ஒரு 1-2 படங்கள் பண்ணாரு. பெருசா டைரக்ஷன்ல அவரால் வந்து சக்சீட் ஆக முடியல, விட்டாரு. அந்த மாதிரி பெரிய டைரக்டர் கிட்ட ஒர்க் பண்ணி அசிஸ்டண்டா வந்து படங்கள் ஓடாத டைரக்ஷனை விட்டவங்களும் இருக்கிறாங்க. அசிஸ்டண்டாவே ஒர்க் பண்ணாம இருந்து ஸ்ட்ரைட்டா டைரக்டர் ஆகி படம் ஹிட்டு கொடுத்தவங்களும் இருக்கிறாங்க. இல்லை டைரக்டா வந்து டைரக்டர் ஆகி ஃபெயிலியர் கொடுத்தவங்களும் இருக்கிறாங்க, காணாத போனவங்களும் இருக்கிறாங்க. So it's all depends on horoscopes. So ஜாதகத்தில் கட்டத்தில் என்ன சொல்லுதோ அதுதான் வந்து திட்டத்தில் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் உங்களுக்கு வந்து கட்ட அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே இருக்கு. அந்த புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் கலைத்துறைக்கு ஏற்ற ஒரு அமைப்பு. ரெண்டாவது உங்களுக்கு வர தசைன்னா அடுத்து வர சந்திர தசை 5 குடையவர் தசை, சந்திரனுக்கு அப்புறம் செவ்வாய் தசை செகண்ட் அண்ட் நைன்த் லார்டு தசை, தன குடும்ப வாக்கு ஸ்தானாதிபதி பாக்கிய ஸ்தானாதிபதி தசை, பஞ்சமஸ்தானாதிபதி தசை, பாக்கிய ஸ்தானாதிபதி தசைனா ரெகுலரா வரிசையா வர்றதுனால வர இருக்கிறதுனால you can try cinema. அதே சமயம் உங்களுடைய ஃபேமிலிக்கு சர்வைவலுக்கு ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். சினிமாவை பொறுத்த வரைக்கும் கேட்டிருக்கீங்க, எப்படி நான் வந்து ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டராக யார்ட்டையுமே ஒர்க் பண்ணதில்ல, இதை வந்து யாராவது சொல்லுவாங்களா, சினிமாவில் வந்து யாராவது என்னை வந்து டிஸ்கரேஜ் பண்ணுவாங்களா? யாரும் எந்த டிஸ்கரேஜும் பண்ண மாட்டாங்க. சினிமாவில் வந்து 24 கிராஃப்ட் இருக்கு. டைரக்டர் யூனியன்லேருந்து, ப்ரொடியூசர் கவுன்சிலேருந்து, ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் யூனியன்லேருந்து, மேக்கப் யூனியன்லேருந்து, காஸ்டியூம் யூனியன்லேருந்து, சினிமாட்டோகிராஃபர் அசோசியேஷன், எடிட்டர் யூனியன், இந்த மாதிரி 24 கிராஃப்ட் இருக்கு. அது சினிமான்றது பார்த்தீங்கன்னாக்கா இன்னமும் வந்து ஒரு அரசாங்கத்தால் வந்து ஒரு அங்கீகரிக்கப்படாத ஒரு தொழிலாகவே இருக்குது. ஏன்னா இது வந்து ஒரு ஷார்ட்டாக சொல்லணும்னாக்கா ஒரு ஜாக்பாட் மாதிரி. இதில் வந்து ஒரு 1 லட்சம் பேர் வராங்கன்னாக்கா இதில் ஜெயிக்கிறவன் 1-2 பேர் தான் இருப்பான். மெஜாரிட்டி எல்லாமே வந்து இருக்கிறத விட்டு துண்டை காணோம் துணியை காணோம்னு ஓடுறவங்க தான். வாழ்க்கையை தொலைத்தவர்கள் தான் சினிமாவில் அதிகம். அதனால் இந்த ஃபீல்டுக்கு வந்து இந்த டைரக்டர் ஒர்க் பண்ணி இத்தனை படம் ஒர்க் பண்ணி டைட்டில் இத்தனை இந்த பேர்னா அசிஸ்டன்ட் டேரக்டராக உதவி இயக்குனராக பேர் வந்திருக்கு, அப்போதான் இவர் டேரக்டர் ஆகணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு ப்ரொடியூசர் கிடைச்சிட்டு பச்சையாக உடச்சி சொல்லணும்னா ரோட்ல போயிட்டு இருக்கான் ஒரு பிச்சைக்காரன், அவனுக்கு பார்த்தீங்கன்னாக்கா படம் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்கு. ஆசைன்றது எல்லாத்துக்கும் வரலாம் இல்லையா? அவனுக்கு ஒரு ஆசை இருக்கு. அதை சும்மா தான் போறான் பார்க்கறான். சரி என்ன இருக்கு, எத்தனை நாளைக்கு தான்டா இந்த பிச்சை எடுக்கிறது, சும்மா ஏதாவது ஒரு ஜாக்பாட் அடிக்கணுமேட்டு ஒரு டிக்கெட்டை வாங்குறான், ஒரு லாட்டரி டிக்கெட்டை. அது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 5 கோடி ரூபா ஃபர்ஸ்ட் ப்ரைஸு அவனுக்கே விழுந்துருச்சு. விழுந்தோடனே என்ன பண்ணுவான், இருக்கிறதுக்கு முதல்ல ஒரு ஃப்ளாட்டு, 60 லட்சம் 1 கோடி ரூபா ஃப்ளாட்டு, ஒரு 2 கோடி ரூபா எஃப்டியில் போட்டுக்கலாம் பேங்க்ல. போட்டோம்னாக்கா ஒரு கேவலபட்சமாக மாதம் வந்து ஒரு 1 லட்ச ரூபா வருமானம் வரும். இப்போ லைஃப் ஸ்டைல் மாறுதுல 5 கோடி ரூபா வந்துருச்சு, கோடி சொன்ன ஆகிட்டான்ல, போக வர ஒரு 2 வீலர் ஒரு கார் வாங்கிக்கலாம், ஓகே, கல்யாணம் பண்ணிக்கலாம், 1 லட்ச ரூபா வருமானம் வருதுல்ல, ஒரு 2 கோடி ரூபா இருக்கு, ஒரு சினிமா எடுக்கலாம், நம்மளும் டேரக்டர் ஆயிடலாம் அப்படின்னு சினிமாவுக்கு வரான். இங்கே 3 அமைப்பு இருக்கு தயாரிப்பாளர் ஆகணும்னாக்கா. அதாவது வந்து ஃபிலிம் சேம்பர் ஆஃப் காமர்ஸ், ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா தமிழ் திரைப்பட தயாரிப்பாளர்கள் சங்கம், மூணாவது பார்த்தீங்கன்னாக்கா ஃபிலிம் ப்ரொடியூசர்ஸ் கில்டு. ஏதாவது ஒன்று மெம்பர் ஆகிட்டு ஆகிக்கணும். அதே மாதிரி டேரக்டர் அப்படின்னாக்கா வந்து டேரக்டர் யூனியன்ல மெம்பர் ஆகணும். அது படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அந்த படத்தை காமிச்சு கூட மெம்பர் ஆகிக்கலாம். அப்போ இப்படி வரும்போது அங்கே அவன் வந்து ப்ரொடியூசர் கம் டேரக்டர்ல அந்த பிச்சைக்காரன் வரான்னும் போது ஃபிலிம் சேம்பர் ஆஃப் காமர்ஸில் போயிட்டு நான் இந்த மாதிரி நான் ஒரு பிச்சைக்காரனாக இருந்தேன், என்கிட்ட லாட்டரியில் ரூபா வந்துருச்சு, நான் படம் எடுக்கணும் போது நீ எப்படா பிச்சைக்காரன், நீ எப்படா வந்து படம் எடுப்ப அப்படின்னா யாரும் எதுவும் என்கரேஜ் பண்ண, யாரும் எந்த ஒரு டிஸ்கரேஜும் பண்ண மாட்டாங்க. ஏன்னாக்கா வந்தோரை வாழ வைக்கும் தமிழகன்ற மாதிரி வந்தவனை உற்றாத பிடிச்சிக்கிற சினிமா தமிழ் திரைப்பட உலகம். Not only Tamil திரைப்பட உலகம், ஆல் ஓவர் இந்தியா.
ஆல் ஓவர் the வேர்ல்டுன்னு கூட சொல்லலாம். இந்த சினிமாவை பார்த்தீங்கன்னாக்கா அதான் இதுக்கு ஒரு அங்கீகாரம் ஒரு ப்ராப்பரா இல்லாததுனால யார் வந்தாலும் சரிப்பா படம் எடுக்கிறதுக்கு வந்துட்டான்னா போதும்பா, ஆள் கிடைச்சா போதும்பா அப்படின்ற மாதிரி. ஏன்னா ஒருத்தன் அவன் பிச்சைக்காரனா இருந்தா அவன் தயாரிப்பாளர் ஆயிட்டான், அவன் வந்து ப்ரொடியூசர் ஆயிட்டான், இப்போ அவனே டைரக்ட் பண்றான், இல்ல அவன் டைரக்ட் பண்றானோ இல்ல ஒரு டைரக்டர் இந்த மாதிரி உங்களை மாதிரி வாய்ப்பு தேடுறவங்கள ஒருத்தர் டைரக்டரா போட்டுக்கிறானோ ஏதோ ஒண்ணு what ever. அந்த ஒரு தயாரிப்பாளர் மூலமா ஒரு 100 குடும்பத்துக்கு வேலை கிடைக்குது பாத்தீங்களா. ஏன்னா என்னதான் நீங்க ஒரு பட்ஜெட்ல பண்ணாலும் ஒரு ஷூட்டிங் அப்படின்னாக்கா ஒரு நாள் ஷூட்டிங்ல பாத்தீங்கன்னாக்கா ஒரு 80 பேர் 90 பேர் இருப்பாங்க. இது இல்லாத நடிகர் நடிகர்கள் ஜூனியர் ஆர்டிஸ்ட் க்ரௌடு சேர்த்தா அது இன்னும் அதிகமாகும். அப்ப இன்னைக்கு ஒரு ஆளுக்கு சம்பளம் அப்படின்னும் போது ஒரு படம் அப்படின்னும் போது குறைஞ்சபட்சம் ஒரு 40 நாள் படம் பண்ணோம், ஷூட் பண்ணோம், சாங் ரெக்கார்டிங், எவ்வளவு பேருக்கு வேலை கிடைக்குது, எத்தனை கிராஃப்ட் இருக்கு, அதான் 24 கிராஃப்ட்னு சொல்லிட்டேன். அப்படின்னும் போது உங்க நேரம் நல்லா இருக்கு, நீங்க வரலாம். அதே மாதிரி பிச்சைக்காரன் கூட வந்து டைரக்டர் ஆகலாம், தயாரிப்பாளர் ஆகலாம். என்ன ஒண்ணுனாக்கா அதற்கான சோர்ஸ் இருக்கணும். இப்போ உங்களுக்கு வந்து என்னன்னாக்கா ஒரு ப்ரொடியூசர் கிடைச்சா நீங்க பாம்பேலேருந்து இப்பவே நீங்க டைரக்டர், இங்க வந்து படம் பண்ணணுன்றதே இல்லை. பாம்பேலேயே நீங்க ஷூட் பண்ணி இங்க தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ணலாம், இல்லை ஹிந்தி படம் கூட பண்ணலாம், எது வேணா பண்ணலாங்க. ப்ரொடியூசர் வேணுங்க மெயினா. ப்ரொடியூசர் என்று சொல்லக்கூடிய முதலாளிகள் வேணும். அவன் பிச்சைக்காரனா இருந்தாலும் சரி, கோடி சொன்னா இருந்தாலும் சரி, சினிமா எடுக்கணுன்றது. ஆனா ஒண்ணு, சினிமா எடுக்கணுன்றது நான் சொன்ன மாதிரி வந்து அது ரத்தத்துல இருக்கணும், எழுதியிருக்கணும், ரத்தத்துல எழுதியிருக்கணும், அது கட்டத்துல இருக்கணும், ஜாதக கட்டத்துல இருந்தாதான் சினிமாவில வந்து ஜெயிக்க முடியும். இல்லைனாக்கா இருக்கிறத விட்டு தான் போக முடியும். இதுதான் விஷயம், வேற ஒண்ணுமே கிடையாது. அதனால பெரிய கருப்பு சினிமா இயக்கம் முயற்சி பண்ணுங்க. முடிஞ்சதுனாக்கா யாராவது ஒரு டைரக்டர் கிட்ட, அது சின்ன டைரக்டரோ பெரிய டைரக்டரோ யாரோ ஒருத்தர்கிட்ட போய் ஒரு படம் ஒர்க் பண்ணுங்க. கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிடுவீங்க நீங்க. அதுக்கப்புறம் எப்படியோ ஒன்று முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு நேரம் நல்லா இருக்கு. நீங்கள் டைரக்டர் ஆனதுக்கப்புறம் எனக்கு நீங்களே சொல்லுவீங்க தகவலை. But it will take some time. ஏன்னா இப்போ இந்த 49 வயசு வரைக்கும் சூரிய தசை வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் 3 வருஷத்துக்கு வந்து அது கொஞ்சம் ப்ராப்பரான டைம் இல்லை. சந்திர தசையில உங்களுக்கு வாய்ப்பு இருக்கு. கன்ஃபார்மா செவ்வாய் தசையில கன்ஃபார்ம் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சந்திரன் கூட பார்த்தீங்கன்னா 5 கூடிய 9ஆம் இடத்துல நீச்சம் இருந்தாலும் அங்கே ஒரு ப்ளஸ் இருக்கு. என்ன அப்படின்னு நான் ஏன் உங்களை வர சொல்றேன் அப்படின்னாவே மெட்ராஸ்க்கு இந்த புரோட்டா மாஸ்டர் வேலை வந்து கண்டிப்பா இங்கேயும் நிறைய வாண்டட் இருக்கு, புரியுதுங்களா? ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் உங்களுக்கு இங்கே வேலை கிடைச்சிரும். நீங்க வேலையில இருந்துகிட்டு தான் சினிமாவை ட்ரை பண்றாங்க இயக்குனரான்றீங்க. அதனால நீங்களும் கொஞ்சம் புத்தாலித்தனமாக தான் கொஞ்சம் பிளான் பண்றீங்க. வாங்க, நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டோடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்கிறதோட நம்ம சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Astro Rajesh Ravinkkaran.